meera Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அந்த வகையில் முதலாவதாக பாடசாலை மாணவி ஒருவருக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்பிய ஆசிரியை ஒருவரின் கணவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் சுகன் காஞ்சன திசாநாயக்க நேற்றைய தினம் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆசிரியர் அளித்த முறைப்பாடு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான போது போலீஸ் சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகத்தின் அதிகாரிகள் அளித்த அறிக்கைகளை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆபாச படங்களுக்கு அடிமையானதாக கூறப்படுகின்ற சந்தேக நபர் தனது மனைவியுடன் தொடர்பில் இருந்த சில தருணங்களை இரகசியமாக பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் குடும்ப தகராறில் மனைவியிடம் கல்வி கற்கும் மாணவிக்கு அந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. முறைப்பாட்டை அளித்த ஆசிரியையான மனைவிக்கும் அவரது கணவருக்கும் இடையில் அண்மையில் குடும்ப தகராறினால் ஆபாச படங்களை பகிர்ந்து குறித்த சந்தேக நபர் மனைவியை பழிவாங்க எண்ணியமை நீதிமன்றத்தில் தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமன்றி குறித்த நபர் மனச்சோர்வு எனப்படும் உளவியல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நம்பப்படுகிறது. இது ஆபாச படங்களுக்கு அதிகமாக அடிமையாகி இருப்பதனால் ஏற்படக்கூடிய விளைவாக கூறப்படுகின்றது எனவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இதனையடுத்து அறிக்கைகளை பரிசீலித்ததன் பின்னர் சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதிபதி சிறுவர்கள் மற்றும் போலீஸ் மகளிர் பணியகத்திற்கு உத்தரவிட்டிருப்பதனை பார்க்கலாம். இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், ஒரு பாடசாலை மாணவி ஒருவர் ஆசிரியை ஒருவரிடம் கல்வி கற்று வந்த நிலையில் அந்த ஆசிரியையின் கணவர் அந்த பாடசாலை மாணவிக்கு தனது மனைவியோடு தான் தொடர்பில் இருந்த பல தான் நெருக்கமாக இருந்த பல வீடியோக்களை அனுப்பியிருக்கின்றார். இதற்கு காரணம் அவர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறின் காரணமாக அந்த மனைவியினை தனது மனைவியை பழிவாங்குவதற்காக இந்த செயலில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. முக்கியமாக இந்த செயலில் அவர் ஈடுபட்டதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அவர் மனச்சோர்வு எனப்படுகின்ற ஒரு வகை உளவியல் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த உளவியல் நோய்க்கு முக்கிய காரணம் ஆபாச படங்களை அதிகமாக பார்ப்பது என்றும் உளவியலாளர்களால் கூறப்படுகின்றது. இதனை தான் போலீசாரும் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். கொழும்பின் புறநகர் பகுதியான homagama பிரதேசத்தின் பிரபலமான பாடசாலையை சேர்ந்த பதினைந்து வயது மாணவி ஒருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரிய ஒரு அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கின்றது. தவணை பரீட்சையில் குறைந்த மதிப்பெண்கள் பெறுவதனால் தனது வகுப்பு ஆசிரியர் தொடர்ந்தும் அளித்த அழுத்தத்தை தாங்க முடியாத நிலையில்தான் குறித்த மாணவி உயிரிழந்திருப்பதாக நுகேகொட போலீசின் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒன்றில் அவர் இளையவர் எனவும் மாணவியின் தந்தை அதே பகுதியில் உள்ள மற்றொரு பாடசாலையின் அதிபர் என்றும் போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்த மாணவி homagama பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதான மாணவி என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் சிறுமி பாடசாலையில் நடைபெறும் தவணை பரீட்சைக்கும் முகம் கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறைந்த மதிப்பெண்கள் பெற்றதனால் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் தொடர்ந்து மாணவிக்கு ஆலோசனை வழங்கி வந்திருக்கின்றார். மற்ற மாணவர்கள் முன்னிலையில் அந்த மாணவியினை அவர் தொடர்ந்து திட்டி வந்திருக்கிறார். இதனால் மன அழுத்தத்தில் இருந்த மாணவிக்கு சமீபத்தில் தலைவலியும் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
மருத்துவ சிகிச்சை காரணமாக பாடசாலை செல்ல முடியாதனால் மருத்துவ பரிந்துரையை கொண்டு வருமாறு பாடசாலை அறிவுறுத்தி இருக்கின்றது. ஒழுக்காற்று அதிகாரி தான் அந்த மருத்துவ அறிக்கையை தருமாறு கூறியிருக்கின்றார். எனினும் பரிந்துரையுடன் கூடிய மருத்துவ அறிக்கையினை அவரால் கொண்டு வர முடியாததன் காரணமாக அன்றைய தினம் வகுப்பு ஆசிரியர் மாணவியினை பாடசாலையின் ஒழுக்காற்று அதிகாரியிடம் ஒப்படைத்து மாணவிக்கு சில தண்டனைகளை விதிக்கப்படுவதாக கூறப்பட்டது. இதனால் வருத்தமடைந்த மாணவி வீட்டிற்கு சென்று தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளினை போலீசார் முன்னெடுத்து வருவதனையும் இங்கே சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. செய்தியினை பார்க்க வேண்டும். இந்த மீன் பனிஸ் என்கின்ற ஒரு உணவுப் பொருளினை, அதாவது சிற்றுண்டி ஒன்றினை சாப்பிட்டவர் தொண்டையில் அந்த சிற்றுண்டி, இலங்கை பனிஸ் என்று சொல்வார்கள், அது தொண்டையில் சிக்கியத நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவும் homagama பிட்டிப்பன தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தான் நடந்திருக்கின்றது. அந்த வீட்டில் வசித்து வந்திருக்கின்ற ஒருவர் தான் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் homagama பிட்டிப்பன பகுதியை சேர்ந்த ஓய்வு பெற்ற நகர சபையின் சாரதியான எழுபத்தி இரண்டு வயதான சுனில் என்று அடையாளம் காணப்பட்டிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் மேலும் பார்க்கலாம். இந்த உயிரிழந்த நபர் பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் காலையில் அவர் மீன் பனி சாப்பிட விரும்புவதாக கூறியதனால் குடும்பத்தினர் அவருக்கு அதனை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர் பனிசை கடித்து ஒரு பகுதியை சாப்பிட்டு கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக அது அவரது தொண்டையில் சிக்கி கொண்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் இதன் பின்னர் குடும்பத்தினர் பத்தொன்பது தொண்ணூறு என்கின்ற நோயாளர் காவு வண்டியினை அழைத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவிருந்த போதிலும் அங்குள்ள வைத்தியர்கள் நோயாளியை பரிசோதித்ததன் பின்னர் அவர் இறந்து விட்டதாக கூறியிருக்கின்றார்கள். பின்னர் பிரேத பரிசோதனையில் அவர் சாப்பிட்ட மீன் பனிசில் ஒரு துண்டு நுரையீரலுக்குள் சென்று அங்கு சிக்கியதனால் ஏற்பட்ட சுவாச கோளாறு காரணமாகத்தான் இந்த மரணம் சம்பவித்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பனிஸ் போன்ற கடினமான உணவுகளை உண்ணுகின்ற போது மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். எங்களை அறியாமலே அது தொண்டைக்குள் சிக்கக்கூடிய நிலைமைகள் காணப்படுவதைத்தான் இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு சம்பவம் தமிழர் தாயகத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை பார்க்க வேண்டும். மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்காக சென்று மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவரனை மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் வைத்து கூரிய ஆயுதங்களுடன் கடத்தி சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை வேளையில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பார்த்தால் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றிற்காக முன்னிலை ஆகியிருக்கின்றார். இந்த நிலையில் வழக்கு விசாரணை முடிவடைந்து மாலை மன்னாரிலிருந்து தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்து ஒன்றில் பயணித்திருக்கின்றார். இதன் போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் பேருந்தில் ஏறி குறி கூரிய ஆயுதங்களால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்திலிருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்தி முனையில் கடத்தி சென்றிருக்கின்றார்கள். பின்னர் குறித்த நபரை நடுக்கூடா காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்கியதன் பின்னர் அவரை அங்கு விட்டு விட்டு சென்றதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்ற குழுவினரே இந்த நபரினை கடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணங்கள் கடத்தியதற்கான காரணங்கள் எவையும் வெளியாகவில்லை என்றும் கூறப்பட்டிருக்கிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதும் பேசாலை போலீசார் அசமந்த போக்குடன் நடந்து கொள்வதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். மற்றொரு செய்தி பார்க்க வேண்டும். கனேடிய மக்கள் ஏற்கனவே ட்ரம்பின் வரி விதிப்பு மற்றும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதாக மிரட்டல் ஆகிய விடயங்களில் கடும் கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மீண்டும் கனேடிய பொருட்கள் மீதான வரிகளை உயர்த்தி இருக்கின்றார் ட்ரம்ப். அதாவது கனடாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீது முப்பத்தி ஐந்து சதவீத வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக அமெரிக்காவை முழுமையாக புறக்கணிப்பது என்று கனேடியர்கள் பலர் முடிவு செய்திருக்கிறார்கள். எந்த பொருளை வாங்கினாலும் அது கனேடிய தயாரிப்பு தானா என்பதை உறுதி செய்துதான் அதன் பின்னர் தான் அதனை கொள்வனவு செய்ய போகின்றேன் என்று ரீட்டா ஃபெய்லி என்கின்ற ஒரு பெண் தெரிவித்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியானதுமே அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க துவங்கிவிட்டதாக கூறும் லாரி சாப் என்பவர் தற்போது மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் வரிகளை உயர்த்தியதனை தொடர்ந்து தானும் தன் மனைவியும் கனேடிய பொருட்களை மட்டுமே வாங்குவதில் புரட்சியாளர்களாக மாறிவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமன்றி அமெரிக்க எல்லையிலிருந்து இருபது நிமிட பயண தூரத்தில் தான் வாழ்கின்றார் லாரி குடும்பம். இருந்தாலும் இனி எல்லை கடப்பதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளூர் சந்தைகளில் மட்டுமே பொருட்களை வாங்க முய முழுமையாக முயற்சிக்கின்றேன் என்று மற்றொரு நபரான கேரன் மவுண்ட் என்பவர் கூறியிருக்கின்றார். கனேடிய பொருட்கள் கிடைக்காது விட்டால் வேறு நாட்டு பொருட்களை வாங்குவேனே ஒழிய அமெரிக்க பொருட்களை வாங்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பல கனேடியர்கள் இனி வாழ்நாள் முழுவதும் அமெரிக்க பொருட்களை வாங்கப் போவதில்லை என்றும் அமெரிக்காவுக்கு இனிமேல் பயணிக்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.